வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறையில் குளம் ஒன்றினுள் வீழ்ந்து 2 சிறுமிகள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நபரொருவர் தீமூட்டி கொளுத்தியதில் படுகாயமடைந்த குடும்ப பெண் உயிரிழந்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார பணிகளை ரணில் விக்ரமசிங்க இம்மாதம் முதல் ஆரம்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாளை அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்படவுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மட்டக்களப்பில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். களுத்துறை பாணந்துறை பகுதியில் பேருந்துகள் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். இலங்கையில் சீரற்ற காலநிலையால் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில் முக்கிய சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. கிழக்கு ஆப்கானிஸ்தானில் படகு விபத்தில் சிக்கி 8 பேர் உயிரிழந்துள்ளனர். காசாவில் நிரந்தர அமைதி ஏற்படுத்தும் விதமாக புதிய திட்டமொன்றை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளதாக ஜோ பைடன் அறிவித்துள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறையில் குளம் ஒன்றினுள் விழுந்து 2 சிறுமிகள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறையில் குளம் ஒன்றினுள் ஈருருளியுடன் விழுந்து 2 சிறுமிகள் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இரவு 8 மணியளவில் ஊர்காவற்துறை சின்னமடு என்னும் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த சிறுமிகள் அதே பகுதியைச் சேர்ந்த 11 அகவையுடைய நிரோஷன் விதுசா, 5 அகவையுடைய நிரஞ்சன் அனுஷ்கா ஆகியோர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பால் வாங்குவதற்காக சென்ற சிறுமிகள் வீடு திரும்பாத நிலையில் குடும்பத்தவர்களாலும் அயலவர்களாலும் தேடப்பட்ட நிலையில் அப்பகுதி கடை ஒன்றிற்கு சற்று தொலைவில் உள்ள குளத்திற்குள் இருவரும் சடலங்களாக காணப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் காவல்துறையினரால் சம்பவ இடத்தில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் சடலங்கள் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இருவரும் ஈருருளியுடன் தவறுதலாக குளத்துக்குள் வீழ்ந்திருக்கலாம் என்ற சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் நபர் ஒருவர் தீமூட்டி கொளுத்தியதில் படுகாயமடைந்த குடும்ப பெண் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நபர் ஒருவர் தீமூட்டி கொளுத்தியதில் படுகாயமடைந்த குடும்ப பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரிக்கு அண்மையிலுள்ள மயான பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் சாவகச்சேரியைச் சேர்ந்த 45 அகவையுடைய 3 பிள்ளைகளின் தாயான ரத்னவடிவேல் பவானி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிகையில், யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரி வீதி பகுதியில் குறித்த குடும்ப பெண்ணை அழைத்து வந்த நபர் ஒருவர் அவருக்கு தீமூட்டி கொளுத்தியுள்ளார். பெண் தீயில் எரிவதைக் கண்ட அயலவர்கள் தீயை அணைத்து அவரை யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் தீக்காயத்திற்குள்ளான பெண் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார பணிகளை ரணில் விக்ரமசிங்க இம்மாதம் முதல் ஆரம்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசாரத்தை இந்த மாதம் முதல் ஆரம்பிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 25 மாவட்டங்களையும் உள்ளடக்கியதாக பிரசார பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக கூறப்படுகின்றது. தொகுதி அடிப்படையில் வீடு வீடாகச் சென்று பிரசாரம் செய்வது முதல் மாவட்ட ரீதியில் பிரதான பிரசார கூட்டங்களை நடாத்தும் வகையில் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்காக ஆளும் கட்சியை பிரதிநிதித்துவம் செய்யும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அமைச்சர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது.
நாளை அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
நாளைய நாள் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் கடும் மழையுடனான வானிலை காரணமாக நாளைய நாள் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவது தொடர்பில் மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு தீர்மானத்தை எடுக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை கல்வி இராஜாங்க அமைச்சர் அ. அரவிந்தகுமார் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் கல்வி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாட்டின் பல பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் மணித்தியாலங்களில் பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் நிலவுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது. இதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக 3834 குடும்பங்களைச் சேர்ந்த 13,717 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
மட்டக்களப்பில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றுமொருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த விபத்து நேற்று கல்முனை பிரதான வீதியின் குருக்கள்மடம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் களுதாவளையைச் சேர்ந்த 18 அகவையுடைய திவாகரன் ஹபிசாயன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரான்குளம் பகுதியில் உந்துருளியொன்றில் இரண்டு இளைஞர்கள் களுதாவளை நோக்கி பயணித்த வேளை கல்முனை பிரதான வீதியின் குருக்கள்மடம் வளைவு பகுதியில் கட்டுப்பாட்டை இழந்த உந்துருளி மின்கம்பத்தில் மோதியுள்ளது. இதன்போது உந்துருளியை செலுத்திச் சென்ற இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மற்றைய இளைஞர் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
களுத்துறை பாணந்துறை பகுதியில் பேருந்துகள் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர்.
களுத்துறை பாணந்துறை பேருந்து நிலையத்திற்கு அருகில் தனியார் பேருந்துடன் அரச பேருந்து மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் அரச பேருந்தின் நடத்துனர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 4 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச பேருந்து பாணந்துறை பேருந்து நிலையத்தை நோக்கி திருப்ப முற்பட்ட போது கொழும்பிலிருந்து பாணந்துறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்துடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தென்னிலங்கையில் சீரற்ற காலநிலையால் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 6ஆக அதிகரித்துள்ளது. அவிசாவளை புவக்பிட்டிய பகுதியில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தில் சிக்குண்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்துள்ளனர். இதன்போது தாய், மகள் மற்றும் தாத்தா ஆகியோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் 36, 7, 78 அகவை உடையவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இரத்தினபுரி எலபாத்த பகுதியில் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டு பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் கம்பகாவில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக களனிகங்கை, களுகங்கை, கிங் மற்றும் நில்வள கங்கைகளை சூழவுள்ள தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காலி தவலம பிரதேசத்தில் வெள்ளத்தில் சிக்கி இருவர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. காணாமல் போனவர்கள் ஆண்கள் என்றும் அது தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் இடையில் முக்கிய சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் எதிர்வரும் 5ஆம் நாள் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கான முக்கிய விடயத்தினை அரசாங்கம் அறிவிக்கவுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பொதுஜன பெரமுனவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் ஜனாதிபதி தேர்தலை மையப்படுத்திய பல சுற்று பேச்சுவார்த்தைகள் மிக நீண்ட காலமாக நடைபெற்று வருகின்றது. அந்த பேச்சுவார்த்தைகள் தற்போது இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாகவும் பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ எதிர்வரும் 17ஆம் நாள் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான கட்சியின் நிலைப்பாட்டை அறிவிக்கவுள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். கிழக்கு ஆப்கானிஸ்தானில் படகு விபத்தில் சிக்கி 8 பேர் உயிரிழந்துள்ளனர்.
கிழக்கு ஆப்கானிஸ்தானில் உள்ள நங்கர்ஹார் மாகாணத்தில் பசோல் பகுதியில் நேற்று காலை இடம்பெற்ற படகு விபத்தில் 8 பேர் உயிரிழந்துள்ளனர். படகு ஒன்றில் 26 பேர் பயணம் செய்துள்ள நிலையில் படகு ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது அதில் பெரும்பாலான பெண்கள், குழந்தைகள் பயணித்திருந்த நிலையில் விபத்து குறித்த தகவல் அறிந்து மீட்பு குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து மீட்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். எனினும் 8 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 13 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதுடன் 5 பேர் காணாமல் போயுள்ள நிலையில் அவர்களை தேடும் பணி தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசாவில் நிரந்தர அமைதி ஏற்படுத்தும் விதமாக புதிய திட்டம் ஒன்றை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளதாக ஜோ பைடன் அறிவித்துள்ளார்.
காசாவில் நிரந்தர அமைதி ஏற்படுத்தும் விதமாக புதிய திட்டம் ஒன்றை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நேரம் இதுவெனவும் ஹமாஸ் இந்த போர் நிறுத்தத்தின் முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் பைடன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரானது பல மாதங்களாக நீடித்து வருகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் நாள் ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலுக்குள் நுழைந்து பயங்கர தாக்குதலை நடாத்தியதுடன் பலரை பணைய கைதிகளாகவும் பிடித்துச் சென்றது. அதன் பின்னர் இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் இன்று வரை காசாவில் தாக்குதல்களை நடாத்தி வருகிறது. அத்துடன் இந்த போர் காரணமாக எண்ணற்ற மக்கள் பாதிப்படைந்துள்ளதுடன் ஆயிரக்கணக்கிலான பெண்கள், குழந்தைகள் உட்பட மக்கள் பலர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் காசாவில் நிரந்தர அமைதி ஏற்படுத்தும் விதமாக புதிய திட்டம் ஒன்றை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் உள்ள மக்களுக்கு எதிரான போர் மற்றும் ஆக்கிரமிப்பை நிறுத்தினால் முழுமையான உடன்படிக்கைக்கு தயாராக இருப்பதாக ஹமாஸ் அமைப்பும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.